வந்தீங்கன்னா நேரில் வந்தீங்கன்னா அனுசரிச்சு எடுத்துக்கலாம்ண்ணா.
இப்போ வந்து ரேட் அதிகங்கிறீங்களா கம்மிங்கிறீங்களா?
ஆனால் கம்மி தான் இது.
இது கம்மி தாங்கிறீங்களா?
ஆமாம், இது கம்மி தான்.
சரி சரி சரி. இப்போ வந்து வரது கம்மியாயிட்டே இருக்குது
வரது கம்மியாயிட்டே தானே இருக்குது, அதனால ரேட்டு கூடண்ணா.
அப்படிங்கிறீங்களா? சரி, ஃபைனலா அப்படிங்களா?
ஆமாண்ணா, வரத்து எச்சானா தானே கொஞ்சம் கம்மியாகும்.
வணக்கம், மக்கள் வண்டி யூடியூப் சேனல் உங்கள் காமாட்சந்தில் நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் நடக்கிற வாரம் வாரம் நடக்கிற குன்னத்தூர் ஆடு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த ஆட்டு சந்தையில பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் முனியப்பன் இவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஆட்டுக்குட்டி வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறாரு. இங்க பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நல்ல ஆடுகள், மேய்ச்சல் ஆடும் பார்த்தீங்கன்னா பால் தாதலை ஆடுகளும் கொண்டு வந்துட்டே இருக்காரு. இவங்ககிட்ட நம்ம ரெகுலரா வீடியோ போட்டிருக்கோம். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமும் ரெகுலரா வீடியோ போட்டிருக்கிறோம். எந்த தரத்துல ஆட்டுக்குட்டிகள் வருது எல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இவங்க வீடியோ நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்லயும் நம்ம ஃபேஸ்புக் பேஜ்லயும் வந்துட்டே இருக்கு. மக்கள் வண்டின்னு போட்டீங்கன்னா எல்லாத்துலயுமே வரும். வாங்க, இது என்ன ரேட் இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா கொடியாடு கெடா குட்டி என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்? ஆனா இது என்ன ரேட்டுங்கண்ணா?
ஆனால் அது மூணு ரூபா வருதுண்ணா.
மூவாயிரம் ரூபாய் வருதுன்னு இருக்கிறாரு. ஓகே ஓகே. எத்தனை நாள் குட்டிங்க இது?
அது அவ்வளோண்ணா, ஒரு ஒரு மாதம் குட்டிண்ணா.
ஒரு மாசத்து குட்டி பாருங்க.
ஆமாண்ணா, அது ஒரு குட்டி சொன்னோண்ணா மூவாயிரத்து மூவாயிரம் ரூபா. நீங்கள் ரெண்டு குட்டி கேட்கலாம்ண்ணா.
ஒரு குட்டி தான் சொல்லியிருக்காரு, ரெண்டு குட்டி சொல்லி இங்க ஒரு குட்டி இருக்கு. இதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஃபர்ஸ்ட், அதை அப்புறம் பாத்துக்கலாங்க.
ஆமாம், ரெண்டு குட்டி. ஆ, அப்புறம் பார்த்துக்கலாம்.
இது ஃபைனலி என்ன ரேட்டு முடிச்சுக்கலாங்க?
ஆனால் ரெண்டாயிரத்தி எழுநூறுவா கொடுத்தலாம்ண்ணா.
ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபா கொடுத்துட்றேன் அப்படின்னு இருக்காரு. இதை விட ரேட் கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்குங்களா?
ஆனால் வந்தீங்கன்னா நேரில் வந்தீங்கன்னா அனுசரிச்சு எடுத்துக்கலாம்ண்ணா.
இப்போ வந்து ரேட் அதிகங்கிறீங்களா கம்மிங்கிறீங்களா?
ஆனால் கம்மி தான் இது.
இது கம்மி தாங்கிறீங்களா?
ஆமாம், இது கம்மி தான்.
சரி சரி சரி. இப்போ வந்து வரது கம்மியாயிட்டே இருக்குது
வரது கம்மியாயிட்டே தானே இருக்குது, அதனால ரேட்டு கூடண்ணா.
அப்படிங்கிறீங்களா? சரி, ஃபைனலா அப்படிங்களா?
ஆமாண்ணா, வரத்து எச்சானா தானே கொஞ்சம் கம்மியாகும்.
ஃபைனலா என்ன ரேட்டுக்கு முடிக்கலாங்க?
ஆமாம். ஆனால் ஃபைனலாக ரெண்டாயிரத்தி எழுநூறுவா கொடுத்துடலாம்ண்ணா.
ரெண்டாயிரத்தி எழுநூறுவானா கொடுத்துடல.
ஆமாம், நேரில் வந்தீங்கன்னா நூறு இரநூறு கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகே, நேர்ல வந்தாருன்னா நூறு இரநூறு கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்காரு.
ஆமாம்,
அப்படியே கீழே விட்டு அண்ணன் ஒரு குட்டி வச்சிருக்காரு. அண்ணா இந்த குட்டி பத்தி சொல்லுங்க.
இது பார்த்தீங்கன்னா கொடியாட்டு குட்டினா பொட்டை குட்டிண்ணா புல்ல.
ஆ சூப்பரா இருக்கு.
ஆமாம்
சரி, ஒடியாட்டு குட்டி புல்ல.
ஆமாண்ணா.
ஆ ஓகே. இத்தனை நாளா நாம தனியா வீடியோ போட்டதுல அண்ணனு சேர்த்தா வீடியோ போடுவோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாம அப்படியே என் மூஞ்சி நிறைய பேர் மூஞ்சி காட்டி வீடியோ போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்காக இந்த பதிவு. பாத்தீங்கன்னா இது புல்ல. இது என்ன எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனால் ஒரு மாதம் குட்டிண்ணா.
ஒரு மாசத்து குட்டி.
ஆமாம், அது மூவாயிரத்தி இரநூறுவா வருதுண்ணா.
ஓகே ஓகே. என்ன ரேட் வருதுங்க? மூவாயிரத்தி இரநூறுவா பண்றது. ஃபைனலா ஒரு மூ ரெண்டாயிரத்தி ஐநூறு அதுக்கு பண்ணலாங்களா?
ரெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு கூடாதுண்ணா, ரெண்டாயிரத்தி எழுநூறுவா கொடுத்துடலாம்ண்ணா.
பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறுவா பண்ணிடலாம்.
ஆமாம் ஆமாம்,
குட்டிக்கு ஐநூறு ரூபாய் கம்மி பண்ணி தரேன் அப்படிங்கிற சொல்லியிருக்காரு. நல்லா தெளிவா இருக்கு பாருங்க. சளி அதுல எந்த ப்ராப்ளமும் இல்லை, எல்லுமே இல்லை.
இது இருக்காது.
நல்லா ஒரு இன்னொரு பத்து நாள் போனா நல்லா மேய்ஞ்சுக்கும்.
ஆமாம்,
சூப்பரா இருக்கு. நல்லா குட்டி தெளிவா இருக்கு. அப்படி இன்னொரு குட்டி இருந்தா எடுங்கண்ணா.
நாங்கள் இருக்கு.
அது எடுக்கலாங்களா? அதை என்ன இது எடுங்க, இதை எடுத்துக்கலாங்களா?
ஆ, எடுக்கலாம்.
இது அப்படியே ஆடாடாடா. இது கெடா குட்டி சூப்பரா இருக்கு.
ஆமாம், கொடியாட்டில் கிடாய் பையன் கொடியாட்டில்.
கொடியாலேயே பையன், நம்ம அவர் ஸ்டைலே சொன்னா பையன்.
ஆமாம்
ஒரு அற்புதமான குட்டிங்க.
ஆமாம்,
நல்லா பாக்குறதுக்கு பாத்தீங்கன்னா மூக்கு சளியில இல்ல பாருங்க.
சளியெல்லாம் இருக்காது. நம்ம வாங்குற பார்த்து தான் வாங்குவேன்.
பால் குடிக்கிறதுக்கு எப்படி ஏங்குதுன்னு பாருங்க. இதுதான் பால் குட்டி அப்படின்னு சொன்னா ஒரு
இப்படி குடிச்சா மட்டும்தான் வாங்கணும். நம்ம புடிவாதம் பண்ணி ஓட்டவே கூடாது.
இந்த சொல்லிருங்க, அதை கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லிருங்க.
யார்கிட்ட ஆனால் யார்கிட்ட வேணுமோ வாங்கலாம். ஆனால் இப்படி குடிக்குதான்னு பார்த்து வாங்கிக்கோங்க.
பாருங்க, இப்படித்தான் நம்ம குட்டி வாங்கணும்.
ம் ஆமாம், பார்த்து வாங்கிங்க.
ஏன்னா குட்டி நம்ம கைப்படி கை வச்சோம்னாவே பால்.
ஆமாம், குடிக்கணும். நம்ம புடிவாதம் பண்ணி இப்படி இப்படி இந்த குட்டியை எடுத்துட்டு இப்படி புடிவாதம் பண்ணக்கூடாது.
ஆஹ்
இப்படி இப்படி வாயை பொளந்துட்டு ஓட்டவே கூடாது.
நல்லா கேட்டுங்க, வாயை பொளந்து நாம் மூட்டக்கூடாது.
அது இப்படி நாம இப்படி விரல் நின்னாலே குடிக்க வரணும்.
பாருங்க, தெரியுதுங்களா? வருது வருது பாருங்க. இந்த மாதிரி தான் நம்ம குட்டி வாங்கணும். சரி, இது எத்தனை நாள் குட்டினா அது?
அவ்வளோதானே. ஒரு இருபது நாள் ஒரு மாதம் குட்டி தானே.
சூப்பர் தெளிவா இருக்கு.
ஆமாம்.
என்ன ரேட் வருங்க?
ஆனால் மூவாயிரத்தி இரநூறு வருதுண்ணா.
மூவாயிரத்தி இரநூறுவா வருது. ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு எட்நூறு
ஆமாம். ஆனால் ரெண்டு தொள்ளாயிரம்னா கொடுப்பேண்ணா அது.
ரெண்டு தொள்ளாயிரம் இந்த குட்டி தர்றான் இருக்கு. இது கொடியாட்டு குட்டி.
ஆமாண்ணா.
இந்த மாதிரி குட்டி நீங்க எங்க இருந்து வாங்கிட்டு வர்றீங்க?
அண்ணா தூத்துக்குடி பக்கம் வள்ளியூர்லேருந்து கொண்டு வந்தோம்ண்ணா.
தூத்துக்குடி வள்ளியூர்ல இருந்து வாங்கிட்டு வர்றாரு.
ஆமாண்ணா.
சரிண்ணா, இந்த மாதிரி நிறைய விரும்புறாங்களா மக்கள்?
ஆ, கொடியாடு விரும்புகிறாங்கண்ணா.
கொடியாடு விரும்புறாங்க.
ஆமாண்ணா.
நம்ம கிட்ட சேலம் கருப்பு அந்த மாதிரிலாம் அதிகமா வரலையே இருக்கு இன்னைக்கு.
ஆனால் இன்னைக்கு வரலண்ணா, எல்லாம் சேல்ஸ் ஆயிருச்சுண்ணா.
ஓகே ஓகே, சரி சரி. விற்பனை எப்படி போயிட்டு இருக்குங்க?
ஆ, பரவாயில்லண்ணா.
ஓகே ஓகே. இந்த மாதிரி கொடியாடு குட்டி வேணா ஏற்கனவே நம்ம ஃபோன் பண்ணி சொல்லணுமா?
ஆமாம், சொன்னா தானே இங்கே வச்சு கொண்டு வந்து இங்கே கொண்டு வருவேன் நான். இங்கே பக்கத்தில் இருக்கிற லோக்கல் உள்ளவங்க கொண்டு வந்தேண்ணா.
ஆ
இல்லை அங்கே பக்கத்தில் இருக்கவனா அங்கே வந்தால் திண்ணையில் வந்தால் எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகே, நல்லா கேட்டுங்க. சொன்னா மட்டும்தான் நான் கொண்டு வருவேன், இல்லை நார்மல் குட்டி தான் கொண்டு வந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், சொன்னால் மட்டும் தான் இங்கே கொண்டு வருவேன்.
எனக்கு குட்டி வேணும், கொடியாடு குட்டி ஒரு அஞ்சு குட்டி கொண்டு வாங்கண்ணா அப்படி அட் அட்வான்ஸ் போடணுமாண்ணா?
ஆமாம், இல்லைன்னா அங்கேயே வித்துருவேண்ணா இல்லையா? இல்லைன்னா இல்லை, அட்வான்ஸ் தேவையில்ல, நம்பிக்கை இருந்தால் போதும் நமக்கு.
சூப்பர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுக்கு மேல எதுவும் பேசலைங்க, நம்பிக்கை இருக்கா போதுன்றாரு. ஓகே, ஆனா வேற குட்டி எதுவும் இருக்கா? குட்டி கிட்டத்தட்ட ஏக சேல்ஸ் ஆயிருச்சு. பாத்தீங்கன்னா என்ன இந்த கச்சக்கட்டி மேக்சிமம் முட்டுக்கடை கச்சக்கட்டிம்பாங்க.
இந்த கச்சக்கட்டி விடுமா கிடாய் தான்
இது பாத்தீங்கன்னா கடா குட்டி அதிகமா இல்ல, ரேரும்பாங்க.
பையன்.
இது பாருங்க ரேரு.
ஆமாம், கச்சைட்டில் ரேரு
இது வந்து முட்டுக்கடை, நல்லா கொம்புல வரும், சூப்பரா இருக்கும்.
கேரண்டியாக கொம்பு வரும்.
இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோ வரைக்கும் நல்லா தீனு கொடுத்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோ வரைக்கும் வளரும்.
ஆ, வரும்ண்ணா, வரும்.
ஓகே, இந்த மாதிரி குட்டி வந்து அதிகமா கிடைக்காது. இது சண்டைக்கு பயன்படுத்துவாங்க.
ஆமாம், சண்டைக்குன்னு பயன்படுத்துவாங்க இது.
இது என்ன ரேட்டுங்க?
ஆனால் இது மூவாயிரத்தி ஐநூறு வருது.
மூவாயிரத்தி இரநூறுவா வருது.
மூவாயிரத்தி ஐநூறுரூவாண்ணா.
ஓ, மூவாயிரத்தி ஐநூறு வருது.
ஆமாம்.
ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாண்ணா?
ஆனால் மூணு இரநூறுவா கொடுத்துடலாம்ண்ணா.
மூணு இரநூறுவா தரலான் இருக்காரு.
ஆமாண்ணா.
இதுலயே வந்து கலர் வருமாண்ணா?
ஆனால் கலர் கச்சைட்டில் கலர் வராது, பொட்டுக்குட்டியில் வேணுமா கலர் வரும்.
ஆ சரி, இது என்னென்ன கலர் வரும் இதுல? ஒரே கலர் தான்.
இதில் இதில் ஆனால் இது பிளாக் மட்டும் தான் கச்சைட்டிங்கிறது. இதான் First quality.
நல்லா கேட்டுங்க. Okay, பிளாக் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் கோல்டு.
அப்புறம் தான் எட்டயபுரம்.
இது வந்து அப்பதான் இது கச்சை கட்டி. நாலஞ்சு கலர் வந்துன்னா கச்சை கட்டியே இல்ல, கிராஸ் அப்படின்ற இடம் விட்டு அப்படின்றவாரு.
ஆமாம். இல்லை
பாருங்க, அதுக்குள்ள ஐயா பேசுறாரு. தான் குடி வச்சுங்க. ஓகே ஓகே.
இந்தாண்ட ஒரு ஊட்டி இருக்கு.
இது இந்த மேய்ச்சல் குட்டிங்களா? ஓகே. ஓ, நல்லா இருக்குங்க.
சந்தனப்பொருள் பிள்ளை பொறும்பாங்க.
சந்தன போர் அப்படிம்பாங்க. நிறைய புள்ளிமான் மாதிரி இருக்குது பாருங்க.
ஆமாம், புள்ள பொறும்பாங்க.
புள்ள போரும்பாங்க.
ஆமாம்.
குட்டினா இப்படி இருக்கணும் பாருங்க. அப்படியே புள்ளிமான் மாதிரி அழகா இருக்கு. காதுலாம் நீட்டா வந்து பாருங்க, வாழ தெளிவா வந்திருக்கு. சரி சரி. இது மேய்ச்சலுக்கு வந்துருச்சாண்ணா?
ஆனால் மேய்ச்சல் வந்துச்சுண்ணா.
ஓகே ஓகே, லைட்டா மேய்ச்சலுக்கு வந்துருச்சு. இது என்ன?
ஆமாம், பால் இருந்தாலும் பால் போடணும்.
ஆ, பால் போடணுங்க பாருங்க, அசையுது பாருங்க, அசையில் போடுது.
ஆமாம், அசை போடுறது பாருங்க. மேயர் மேயரை குட்டி தான் அசை போடும்.
ஆ சரி, இது எத்தனை நாள் குட்டினா?
ஆனால் ஒரு ஒன்றரை மாதம் குட்டிண்ணா.
ஒன்றரை மாசம் குட்டின்னு இருக்காரு.
ஆமாம்.
அழகா இருக்குங்க அந்த குட்டி. ஃபைனல் என்ன ரேட்டு பண்ணலாண்ணா?
ஆனால் நாலு ரூபா சொன்னா.
நாலு ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், மூவாயிரத்தி எழுநூறுவா கொடுத்துடலாம்ண்ணா.
மூவாயிரத்தி எழுநூறுவா கொடுத்துடலாம், அது கம்மி ஆகாதாண்ணா?
ஆமாம், அது கம்மி ஆகாதுண்ணா.
ம் சரி, என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டு நிற்குதுண்ணா?
ஆனால் மூணு மூணு இரநூறு வந்து கேட்டிருக்காங்க.
மூணு இரநூறு வரைக்கும் கேட்டிருக்காங்க. இன்னும் குட்டி யாரும் கொடுக்கல அப்படிங்கிறாரு.
ஆமாம்,
ஒரு நூறு இரநூறு சேர்த்து வந்தா கண்டிப்பா இந்த கொடுத்துருவாரு.
ஆ கொடுத்துருவேண்ணா.
பாத்தீங்கன்னா அந்த புள்ளிமான் மாதிரி இருக்கும். இதுதான் வந்து சந்தன போர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், இது ரேரான பீஸு சந்தனப்பொருள்.
ரேரார் பீஸ் பாருங்க, சரிங்க, ஓகே. சரி, அப்படியே கீழே விட்டுறலாம். சரி சரி. ஆனால் நம்மகிட்ட குட்டி எல்லாம் முடிஞ்சுதாண்ணா டேர்லாம்?
எல்லாம் முடிஞ்சுச்சுண்ணா.
சரி சரி. நான் அவர்கிட்ட ரெண்டு குட்டி உங்கள் தானே அவரு, அது வாங்க, அதையும் அப்படியே பார்க்கலாம்.
ஆ நம்மளது தான். இது மயிலமாடிண்ணா.
இது பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி குட்டி அப்படிம்பாங்க. செம்புலிலேயே மயிலம்பாடி குட்டி, பிறவ குட்டி பாருங்க. அண்ணா ஸ்டாப் பண்ணுங்க, ஃபோன் வந்துட்டே இருக்க மாட்டேங்குது, கொடுங்க. ஆ அண்ணா கட் பண்ணிட்டீங்களா? ஸ்டாப் பண்ணதுல அப்படியே இருக்குதா? சரி ஓகே, நான் கட் பண்ணிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி ஆட்டுக்குட்டிம்பாங்க, செம்மறி குட்டி.
ஆமாம், செம்மறி, மயிலம்பாடி செம்மறி.
சூப்பராக இருக்கு பாருங்க. ஒரு குட்டி செம்மறி குட்டி வாங்கினா மூஞ்சி பாருங்க, ஒரு சளி இருக்கான்னு பாருங்க.
சளி இருக்கா இல்லையான்னு பார்த்து வாங்கணும்.
ஒரு துளி சளி இல்லை.
ஆமாம்,
அவங்க துணி வச்சு எதுவுமே தொடச்ச உள்ள இந்த குட்டி ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இது எத்தனை நாள் குட்டினா?
ஆனால் பத்து நாள் குடிதாண்ணா.
பத்து நாள் குட்டி அப்படின்னு இருக்காரு.
ஆமாம் அண்ணா, ரெண்டாயிரத்தி இரநூ ரெண்டாயிரத்தி இரநூறுவாண்ணா.
என்ன பிரைஸ்னா? சரி, என்ன ரேட்டுனா? ரெண்டாயிரத்தி இரநூறுவா.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டு ரூபானா கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஓகே, அப்படி இன்னொரு
இது கொடியாட்டுண்ணா.
ஓ இதை விடுங்க.
கொடியாட்டில் புல்ல.
கொடி.
அண்ணா இது இது மயிலம்பாடியில் புல்ல தான். இது மயிலம்பாடியில் புல்ல.
ஆ என்ன சொல்றீங்க?
ஆமாம், கிடாய் இல்லை.
நான் பிரமக்குட்டி தான் சொல்லிக்கிறேன்.
ஆமாம், சொல்லிடணும்ல.
இது பார்த்தீங்கன்னா கொடியாடு. ஓகே ஓகே, சும்மா அழகா இருக்குங்க. இதுவும் புள்ளக்குட்டி தான், புள்ளதான். சரி, இது எத்தனை நாள் குட்டினா?
அவ்வளோதாண்ணா, ஒரு மாதம் குட்டி தாண்ணா.
ஒரு மாசத்து குட்டி, நல்லா அழகா இருக்குங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே, இந்த பாருங்க, இந்த பனியிலுமே சளி இல்லை. சரிண்ணா, இது என்ன ரேட்டு வருண்ணா?
அது அண்ணா ரெண்டாயிரத்தி எட்நூறுவா சொன்னேன்.
ரெண்டாயிரத்தி எட்நூறுவா. இந்த மாதிரி வளர்ப்புக்கு இந்த மாதிரி குட்டி நீங்க வாங்கிட்டு போகலாம் கண்டிப்பா. இந்த மாதிரி குட்டி
பால் தான் பால் தான் போடணும்.
ஓகே, பால் தான் போடணும். நீங்க கொண்டு போய் நேராக மேய்ச்சலுக்கு விட்டுறாதீங்க, மண்ணு திங்காம பார்த்துக்கோணும்.
ஆமாம் ஆமாம்
நேராக தரையில மட்டும் விட்டுறாதீங்க.
ஆமாம்
எந்த குட்டியா இருந்தாலும் மண்ணு தின்னுதுன்னா குட்டி அவ்வளவுதான், தாங்காதுங்க.
ஆமாம்.
குட்டி வளர்ப்புல ஒரு குழந்தைய வளர்க்குற மாதிரி வளர்த்தோணுங்க.
வளர்த்துறோம். ஆமாம், அப்படி வளர்த்தணும்.
ஆமா, நாம எப்படி குழந்தைகளை நம்மளாம் மண்ணு திங்காம நம்ம குழந்தைய நம்மள வளர்ந்தோம், அதே மாதிரி தான் இதுவும். ஒரு மண்ணு திங்காம ஒரு ஒன்றரை மாசம் வளர்த்திட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வளர்ந்துரும்.
ஆமாம். ஆ குட்டி நல்லா அப்படி வந்துடும்.
என்னங்கிறீங்க?
ஆமாம், வந்துடும்.
சூப்பரான பிரீடு இது. தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா கொழுப்பு சத்து இல்லாத ஒரே கடாய் அப்படின்னா கொடியாடு தான்.
கொடியாடு தான்.
அதுல வந்து கொழுப்பே இல்லாத ஒரு கடாய்.
கொழுப்பு அதிகம் இருக்காது.
ஆஹ் அது வந்து என்ன கறி பொருத்தம் இருக்காது. ஆனா பாக்குற இந்த ஹைட் வரும்.
ஆமாம்
ஓகேண்ணா ஓகேண்ணா. அப்புறம் நீங்க எந்தெந்த சந்தைக்கு போறீங்கன்னா அப்படியே சொல்லிருங்க.
அண்ணா, திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி, புதன்கிழமை வீட்டில் தான் இருப்பேன்.
ம் ஆ வீட்டில் தான் இருப்பீங்க.
ஆமாம், ஒட்டா வியாழக்கிழமை ஒட்டாந்திரம்ண்ணா, வெள்ளிக்கிழமை கரூர் பக்கம் பாளையம், வெள்ளிக்கிழமை ஈவினிங்கே எடுத்துக்கிட்டா நாலு மணிக்கு மேலே எடுத்துக்கிட்டிங்கன்னா க இங்கே வெள்ளவேல் பக்கம் முத்தூர்ண்ணா, சனிக்கிழமை இங்கே பரம இங்கே ந நரிக்கல்பட்டிண்ணா, பழனி பக்கம் நரிக்கல்பட்டி, ஞாயிற்றுக்கிழமை எடுத்திங்கன்னா பரமத்தி வேலூர்ண்ணா, திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா.
ஓகே, சரிங்க. நரிக்கல்பட்டி சூப்பர். ம் சரி.
ஆமாம், என்னை கான்டாக்ட் பண்ணணும்னா நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க.
ஆ
தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி பத்து எழுநூற்றி இருபத்தெட்டுண்ணா.
ஓகே,
இன்னொரு நம்பர் இருக்குது தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டுண்ணா.
இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா சரி
ஆமாம், முன்னாடியே சொல்லிடுறேன், டெலிவரி கிடையாதுண்ணா.
ஆமா, அதை சொல்லிடுறேன்.
முக்கியமாக அது சொல்லிடுறேன். ஒன்று டெலிவரி கிடையாது, நேரில் தான் வந்து எடுத்துகிட்டு போகணும்.
பாத்தீங்கன்னா தெளிவா சொல்லிட்டா டெலிவரி மட்டும் கிடையாதுங்க.
ஆமாம் ஆமாம். நூறு இரநூறு அதான் நூறு இரநூறு வேணுமா குறைச்சி வேணுமா கேளுங்க, வீட்டுக்கு வந்து தான் தரேன்.
நேரா நம்ம ஊருக்கு வாங்க. ஆ
டெலிவரி கிடையாது அண்ணா முக்கியமாக.
பாருங்க, டெலிவரி இல்லைன்ட்டாரு. நூறு இரநூறு குறைச்சு தர்றேன் இருக்காரு. நேர்ல வாங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் குட்டி எடுத்து தர்றேன் அப்படின்னு இருக்காரு.
ஆமாம்
எல்லாமே பால் தரத்துல இருந்து மேய்ச்சல் தரத்து வரைக்கும் தான் குட்டி.
ஆமாம்.
அது ஜஸ்ட் இந்த கெடா குட்டிலாம் கிடையாது.
அதையும் சொல்லிடுறேன். இது ஆனால் இருபது நாள் குட்டிலேருந்து மூணு மாதம் குட்டி வரலும் கிடைக்கணும்டா.
ஆமா, பெரிய கெடா குட்டியில இல்லன்ட்டு இருக்காரு.
ஆமாம்.
அதையும் சொல்றீங்க, கேட்டாரு. கடைசியில எனக்கு கெடா குட்டி வேணும், அது பெருசா குட்டி கெடா வீட்டுக்கு வேணும் அப்படின்னா கேட்காதீங்க, சரிங்களா?
ஆனால் ஒரு குட்டி ரெண்டு குட்டினா அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ சரி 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 ஓகே.
அது தெரிஞ்சவங்கள்ட்ட அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒரு குட்டி ரெண்டு குட்டினா. ஆ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போல் நல்ல பதிவில் சந்திப்போம். அது நம்ம முனியப்பன் வீடியோலயே நம்ம சந்திக்கலாம். பாய்.
சந்தைக்கு.
ஆள்.